நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தேர்தலில் இதோடைய பிரதிபலிப்பு நிச்சயம் தெரியும். நான் விடுறதா இல்லை.
sengottaiyan தவெக இணைந்தது பத்தி உங்க கருத்து என்னமா?
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது,
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஒருத்தங்க மேலே கோபம் இருக்குங்கிறதுக்காக பெரிய முடிவுகளை நம்ம அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. காரணம், இந்த எங்களுடைய தலைவர்கள் இருவருமே மக்களுக்காகவே வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அந்த பழக்கத்தில் அந்த வழிகாட்டுதலில் வர்றவங்க இந்த மாதிரி செய்யறது, அது நான் எப்படி சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. அரசு கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி, பள்ளிக்கூடம், இதுக்கெல்லாம் பள்ளிக்கூடத்திலேயே அம்மா ஸ்கூல்லையே கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ திமுக அரசு என்ன சொல்லுது, நாங்கள் காலேஜில் வந்தோன்னா கொடுப்போம் அப்படின்னு சொல்லுது. இது எல்லாமே சொல்கிறது என்னன்னா, தேர்தலில் வாக்கை வாங்கிறதுக்காக, ஓட்டை வாங்கிறதுக்காக ஒரு பொய்யான தகவலை அங்கங்கே சொல்கிறாங்க. இத்தனை நாளாக நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ என்ன சொன்னாங்க அவங்க? அதாவது லேப்டாப் கொடுக்கலாமா, டேபு கொடுக்கலாமா? 4 வருஷமாக யோசிப்பீங்க, 4 வருஷம் 5 வருஷமாக யோசிப்பீங்க. இதனால எவ்வளோ பிள்ளைங்க பாதிப்படைஞ்சிருக்கு, ஏழை பிள்ளைங்க கிட்டத்தட்ட 40 லட்சம் பிள்ளைங்க பயன்பெறாமல் வெளில போயிருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்துருக்கணும், அவங்களுக்கு கொடுக்கல. இதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இந்த அரசாங்கம் 12 லட்சம் கோடி கடனை வாங்கியிருக்க ஒழிய, இந்த கடனை வாங்கி இந்த அரசாங்கத்தில் எல்லாரும் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே ஒழிய, உண்மையாக உறுதியாக மக்களுக்கான வேலைகளை அவங்க செய்யலைங்கிறத நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். தேர்தலில் இதோடைய பிரதிபலிப்பு நிச்சயம் தெரியும். நான் விடுறதா இல்லை.
மேடம், அதிமுகவை அமித்ஷா தான் வழி நடத்துறாரா?
அதான்
அதிமுகவை அமித்ஷா தான் வழி நடத்தி கொண்டு இருக்கிறாரா?
பிரிந்த சக்திகளை ஒன்றிணைப்பதற்காக தான் நான் வந்து மத்திய அமைச்சர் சந்திச்சேன்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம் தெரிவிக்கிறாரு. அப்ப வந்து அதிமுகவை
அதாவது
அதிமுகவை அமித்ஷா தான் வழி நடத்துறார்.
அமித்ஷா தான் ஒன்றிணைப்பாரா அப்படின்ற கேள்வி எழுது.
நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு, முதல்ல நீங்கள்லாம் வந்து மக்கள் பிரச்சனையை கையில் எடுங்க. அந்தந்த கட்சி அந்தந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க பார்ட்டியை எப்படி நடத்துகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன தேர்தலுக்கு வியூகம் எடுக்கிறாங்கங்கிறது அந்த சமயத்தில் தேர்தல் நேரத்தில் தெரியும். அது வரைக்கும் நீங்கள்லாம் என்ன பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்னாக்க, அதாவது மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து இந்த மீடியாக்காரவங்கெல்லாம் அதை சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் கேட்டுக்கிறேன்.
அஇஅதிமுகவுடைய மூத்த தலைவர்ல ஒருத்தர் sengottaiyan.
sengottaiyan தவெக இணைஞ்சது பத்தி உங்க கருத்து என்னமா?
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது, ஒருத்தங்க மேலே கோபம் இருக்குங்கிறதுக்காக பெரிய முடிவுகளை நம்ம அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. காரணம், இந்த எங்களுடைய தலைவர்கள் இருவருமே மக்களுக்காகவே வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அந்த பழக்கத்தில் அந்த வழிகாட்டுதலில் வர்றவங்க இந்த மாதிரி செய்யறது, அது நான் எப்படி சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. அதுதான்.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.